108 திவ்ய தேசங்களில் இரண்டாவதாக விளங்குவதும் திருவரங்கம் ரெங்கநாதர் கோயிலின் உப கோயிலான உறையூர் கமலவல்லி நாச்சியார் ஸ்ரீ ரங்கநாதரின் மற்றொரு பத்தினியாக விளங்குவதால் இக்கோயிலில் பெருமாளுக்கென தனி உற்சவமூர்த்தி இல்லை. இதையடுத்து ஆண்டுக்கு ஒருமுறை திருவரங்கம் ரெங்கநாதர் கோயில் உற்சவர் நம்பெருமாள் பங்குனி நட்சத்திரத்தன்று இக்கோயிலில் எழுந்தருளி கமலவல்லி தாயாருடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். திரு அத்தியன உற்சவம் நடத்தப்பட்டு வருகிறது. இதில் முதல் 5 நாட்கள் திருமொழி திருநாளாகவும் இரண்டாவது 5 நாட்கள் திருவாய்மொழி விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. கடந்த 19ஆம் தேதி தொடங்கி நடைபெற்று வந்த விழாவின் திருவாய்மொழி திருநாளின் முதல் நாளான இன்று மாலை கமலவல்லி நாச்சியார் மூலஸ்தானத்திலிருந்து தங்கப்பல்லக்கில் புறப்பட்டு உள்வீதி உலா சென்று அருள் பாலித்தார். தொடர்ந்து 5:32 மணிக்கு பரமபதவாசல் திறக்கப்பட்டு சொர்க்கவாசல் வழியாக வெளியே வந்த நாச்சியார் பக்தர்கள் மத்தியில் எழுந்தருளினார். பின்னர் வழிநடை உபயங்கள் கண்டருளி திருவாய்மொழி மண்டபத்தில் ஆழ்வார்கள் முன்னிலையில் காட்சியளித்தார். அவருக்கு திருவாய்மொழி பாசுரங்கள் அரையர்கள் வாசிக்க கேட்டருளி பின்னர் இரவு நாச்சியார் வீணை ஏகானந்தத்துடன் மூலஸ்தானம் சென்றடைந்தார். நாச்சியாரை வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும், திருமணத்தடை நீங்கும் என்பது ஐதீகம். விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று கமலவல்லி நாச்சியாரை சேவித்தனர்.
பேசினாலே வேலைக்கு ஆகும்.
10 நிமிஷம் ஆகுமா? 5 நிமிஷம், 5 நிமிஷம், 5 நிமிஷம்.
பொறுத்து தான் அது.
அண்ணே, நான் வந்து அண்ணே, அண்ணே.
இருங்க, நானும் எடுத்து
<laughs>